திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் போற்றி திருவகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஆன்ம யாத்திரையில முன்னேறுபவர்களுக்கு வர்ற தடைகளை பத்தி தான் மாணிக்க வாசகர் இந்த பதிவுல சொல்லியிருக்காரு. மிண்டியா மாயாவாதம் என்னும் சண்ட மாருதம் கழித்து அடித்து ஆர்த்து. மிண்டியா அப்படின்னா வலிமையான, மாயாவாதம் அப்படிங்கிறது ஆதிசங்கரால பரப்பப்பட்ட ஒரு மதம். பிரம்மம் அதாவது முழு முதற் பொருளான இறைவன் தான் பிரம்மம். இந்த முழு முதற் பொருளான இறைவனை தவிர மற்ற எல்லாமே மாயை அப்படிங்கிறது தான் அவரோட வாதம். மாயைய முற்றிலுமா விளக்க முடியாது, அதனால அதுக்கு அனிர்வசனீயம் அப்படின்னு பேர் வைக்கிறார். அதாவது எல்லாத்தையும் மாயை, எல்லாமே பொய் அப்படின்னு சொல்றாரு. எல்லாத்தையும் பொய்ன்னு சொல்றது ரொம்ப எளிது, மெய் அப்படின்னு சொல்றதுதான் மிகவும் கடினம். ஏன்னா அதை நிரூபிக்கணும். அகம் பிரம்மாஸ்மி அப்படிங்கிறது தான் இதோட தத்துவம். இந்த உலகம் யாவையுமே மாயை அப்படிங்கிறது தான் இவரோட கொள்கை. சண்ட மாருதம் அப்படின்னா சூறக்காத்து. சூறக்காத்து என்ன பண்ணும்? எல்லா பொருட்களையும் எடுத்து பிச்சு அந்த இடத்தையே ஃபுல்லா பரப்பி விட்டுரும். வெறும் பொருட்களாக தான் இருக்கும், எல்லாம் செதறி பரவி கிடக்கும். அது மாதிரி மாயாவாதம் பரவுதான். இதை உணர்த்தத்தான் மாயாவாதத்தை சண்ட மாருதத்தோடு ஒப்பிட்டு சொல்றார். சூறைக்காத்து மாதிரி எல்லா இடத்துலையும் பரவுதான். இதைத்தான் மிண்டியா மாயாவாதம் என்னும் சண்டமாருதம் கழித்து அடித்து ஆர்த்து அப்படின்னு சொல்றாரு. உலோகாயதன் என்னும் ஒன்திரள் பாம்பின் கலாபேதத்த கடும் விடம் எய்தி அப்படின்னு சொல்றாரு. உலோகாயதன் அப்படிங்கிறதும் ஒரு மதம்தான். இது மக்களை எளிதில் பற்றுகின்ற கொள்கையை கொண்ட ஒரு மதமா இருந்துச்சாம். அதாவது காட்சியா நம்ம பார்க்குற இந்த பிரபஞ்சத்தை தவிர எல்லாமே கற்பனை அப்படின்னு சொல்லுது. கடவுள் அப்படிங்கிறதே மனிதனோட கற்பனை தான் அப்படின்னு சொல்லுது இந்த மதம். மாயாவாதத்தை ஜண்டமாருதத்தோடு, அதாவது சூறாவளியோடு ஒப்பிட்டு சொன்னார்ல, அதே மாதிரி இந்த உலோகாயுதத்தை பாம்பு, அதுவும் விஷம் கொண்ட பாம்பு அப்படின்னு சொல்றாரு.
இந்த பாம்பு வர்றதோ கடிக்கிறதோ போறதோ தெரியாதாம். ஓரளவு பக்தி மார்க்கத்துல இருக்கிறவங்கள கூட இந்த பாம்போட விஷம் எளிதில பற்றிக்குமா. பாம்போட விஷம் ரத்தத்துல கலந்து எப்படி உயிரையே போக்குதோ அது மாதிரி சமய வாழ்க்கை வாழ்றவங்களை கூட இதோட விஷம் பரவி அவங்க வாழ்க்கையவே திசை திருப்புமா. அதனால தான் இதை கடும் விடம் அப்படின்னு சொல்றாரு. கடவுளை தவிர எல்லாமே பொய்ன்னு சொன்னது மாயாவாதம். இந்த உலகத்தை தவிர கடவுள் உட்பட எல்லாமே பொய்ன்னு சொன்னது உலோகாயதம். இது மாதிரி பல மாயைகள் ஆன்ம யாத்திரையில முன்னேறி போறவங்கள தடை செய்யுது, குழப்பி விடுது, அவங்கள போக விடாம. இந்த மாயாவாதம், உலோகாயதன் இந்த ரெண்டுலையுமே அன்பு என்ற உணர்வுக்கு இடமே இல்லை. அன்புதான் சிவம் அப்படின்னு திருமூலர் ஆணித்தரமா சொல்றாரு. அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அன்பு வேற சிவன் வேற இல்லை, ரெண்டுமே ஒண்ணுதான். வேற வேறன்னு சொல்றவங்க மூடர்கள். அன்பே சிவம் என்பதை யாருக்கும் தெரியல. தெரிஞ்சா எல்லாரும் அன்பே உருவான சிவமாகவே வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. அன்பு அப்படிங்கிறது இரத்த சொந்தமோ நம்ம உறவினர்கள் நம்ம குடும்பத்தினர் இவங்க மேல மட்டும் வைக்கிறது இல்லை அன்பு. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிர்களுக்குள்ளேயும் இருக்கிற ஆன்மாவும் கடவுள்தான் அப்படின்னு உணர்ந்து எல்லார் மேலேயும் அன்பு காட்டணும். அதுதான் அன்பு. அதுதான் அன்பே சிவம் அப்படிங்கிறதுக்கான உண்மையான பொருள். ஆகம நெறியை விட கடவுளுக்கு ரொம்ப பிடிச்சது அன்பு நெறிதான். ஏன்னா அன்பு வேறு சிவம் வேறு இல்லை, அன்பே சிவம். ஆனா மேல சொன்ன இந்த மாயாவாதம், உலோகாயதன் இந்த ரெண்டுலையுமே அன்பு என்ற உணர்ச்சிக்கு இடமே இல்லை. இது மாதிரி பல மாயைகள் ஆன்ம யாத்திரையில முன்னேறுகளை தடை செஞ்சுச்சான். இதைத்தான் பெருமாயை எனை பல சூழவும் அப்படின்னு பாடியிருக்கார் மாணிக்கவாசகர். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.